இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ரிஷப ராசிக்காரர்களுக்கு ஜனவரி 2026 எத்தகைய ஒரு பலாபலன்கள் நிறைந்த ஒரு மாதமாக இருக்க போகுது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பாருங்க, ஆண்டின் முதல் மாதமாகிய ஜனவரி மாதம் பிறக்கும் பொழுது ரிஷப ராசிக்காரர்களுக்கு சனி 11ஆம் இடத்திலே நீடித்திருக்கிறார், குரு 2ஆம் இடத்தில் நீடித்திருக்கிறார், ராகு 10ஆம் இடத்திலும் கேது 4ஆம் இடத்திலும். ஆண்டு கிரகங்கள் எந்தவித மாற்றங்களும் மாதம் முழுவதும் இருக்க போகிறது இல்லை. ஸோ இத்தகைய ஒரு அமைப்பு என்ன கொடுக்குது அப்படின்னா, 11ஆம் இடத்துல இருக்கிற சனி அருமையான ஒரு அமைப்பு. அதே சமயத்தில் 2ஆம் இடத்துல குரு கொடுக்கறது நிதி நிலைமை, பண விஷயங்கள், குடுக்கல் வாங்கல், குடும்பம், வாக்கு எல்லாத்துலேயுமே ஓரளவுக்கு சாட்டிஸ்ஃபேக்டரியாக ஓரளவுக்கு இருக்கக்கூடிய அமைப்பு கொடுக்குதுங்க. அதே சமயத்தில் கேது 4ஆம் இடத்துல இருந்து வீடு, தாயார், இடம், வண்டி, வாகனத்தில் சில சில கோளாறுகள், சில அக்கறை தேவைப்படுகிறது. உடல் நலமாக இருந்தாலும் சரி, அதோட மெயின்டெனன்ஸ் விஷயங்கள், உயிர்காரத்துவமாகிய தாயார், ஜடகாரத்துவமாகிய இம்மூவபிள் மூவபிள் ப்ராப்பர்ட்டிஸ் விஷயத்தில் கொஞ்சம் அக்கறை தேவைப்படுகிறது. அதே சமயத்தில் 10ஆம் இடத்துல இருக்க ஒரு ராகு சிறு சிறு தொந்தரவுகள், சிறு சிறு பிரச்சனைகள், அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய அமைப்பு, நம்ம முயற்சிகள் எடுக்கக்கூடிய அமைப்பு வேலை தொழிலில் இருந்துகிட்டே இருக்கும். இது மாதிரி அமைப்பில் ஸ்டார்ட் ஆகக்கூடிய ஜனவரி மாதம் 2026 மாத கிரகம் எப்படி இருக்குன்னு பார்த்தா, ராசி அதிபதி ஏகிய சுக்கிரனே பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துல இருக்கார். ஆனால் நல்ல வேளை குருவின் பார்வையில் இருக்கிறார். செவ்வாயும் 8ல் இருக்கார், சூரியனும் 8ல் இருக்கார், புதனும் 8ல் இருக்கார். இது முதல் ஒரு ஆஃப், ஃபர்ஸ்ட் ஆஃப் பார்த்தீங்கன்னா ஒரு சுமாரான பலன் தான். ஏன்னா நிறையா கிரகங்கள், 4 கிரகங்கள் 8ல இருந்து குருவின் பார்வை பெறும் பொழுது கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு, வெளிநாடு வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயத்துக்களை இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்கு, அதே சமயத்தில் ஷேர் மார்க்கெட் முதலீடு, ஒரு வித்தியாசமான ஒரு டிரான்சாக்ஷன், அதாவது நேரடியாக தொழில் வச்சு பண்ணாமல் ஒரு மறைமுக இன்கம் பண்ணுறவங்க, அது மாதிரி விஷயத்தில் இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல பெனிஃபிட்ஸ் உண்டு. ஃபர்ஸ்ட் ஆஃப் கலைத்துறையில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இது மாதிரி கூட்டு ஒரு ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் சேர்ந்து ஒரு தொழில் பண்ணுறாங்க, அது மாதிரி விஷயங்கள், சுப முதலீடுகள், பங்கு சந்தையில் லாபம் வருவது, உயில் மூலமாக அடுத்தவங்களோட சொத்து வருவது, வரவேண்டிய பணம் வருவது, இதுக்கெல்லாம் அருமையான ஒரு பலன் மாதத்தின் ஃபர்ஸ்ட் ஆஃப் கொடுக்குதுங்க, 15 டேஸ். அதுக்கப்புறம் வரக்கூடிய அமைப்புகள் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா 4 கிரகமும் 9ஆம் இடத்துக்கு போகும்பொழுது முதல் மாதம் முதல் பொங்கல் வரைக்கும் இருக்கக்கூடிய தாமத விஷயங்கள் மாறி 9ஆம் இடத்துக்கு போகக்கூடிய அந்த அமைப்பு வந்து நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய, கிணத்தில் போட்ட கல் இருக்கிற மாதிரி சில விஷயங்கள் நடந்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த யதார்த்தமான ஒரு தொழில் பண்ணுறவங்க, மறைமுகம் இல்லாமல் நேர்முகமான ஒரு தொழில் பண்ணுறவங்க, வேலையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு திடீர்னு இவ்வளோ நாளாக இழுத்துட்டு இருந்ததெல்லாம் சிலதெல்லாம் நடந்ததுடா சாமிங்கிற மாதிரி 9ஆம் இடத்து பாகிஸ்தானத்துக்கு வரக்கூடிய ராசி அதிபதியாகிய சுக்கிரன், செவ்வாய், சூரியன், புதன் எல்லாமே 9ஆம் இடத்துக்கு மாதத்தின் 15, 16ஆம் தேதி வரும்பொழுது 15, 16க்கு அப்புறம் தை பிறந்தால் வழி பிறக்குங்கிற மாதிரி அந்த சொல்லுக்கிணங்க தை மாதம் பிறந்ததுக்கப்புறம் ரிஷபராசிக்காரர்களுக்கு எல்லாமே கொஞ்சம் வேகமாக போகும். கட கட கடன்னு நடக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. தந்தையார் மூலமாக வரக்கூடிய அமைப்புகள், அனுகூலங்கள், சொத்துக்கள் பரவாயில்லை, நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் சில திட்டங்கள் 2-3 மாதமாக தீட்டி எதுவுமே செயல்படுத்த முடியாமல் இழுபறியாக போயிட்டு இருந்ததெல்லாம் கொஞ்சம் வேகமாக நடக்கும். அடுத்து வரக்கூடிய மார்ச் ஏப்ரலில் சில விஷயங்கள் செய்யலாம்னு நினைக்கிறதுக்கெல்லாம் வேணுங்கிற ஃபவுண்டேஷன் விஷயங்கள்லாம் அருமையாக நடக்கும். அதே மாதிரி இடம் சம்மந்தப்பட்ட விஷயம், வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பூமி, இதில் எல்லாம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க, தொழில் பண்ணுறவங்க, மெடிக்கல் ஃபீல்டு இருக்கிறவங்க, உங்களுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்ல அமைப்பு, வாய்ப்புகள் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஸோ இல்லத்தரசிகளாக இருந்தாலும் சரி, மாணவர்களாக இருந்தாலும் சரி, நடுத்தர வயதினராக இருந்தாலும் சரி, சீனியர் சிட்டிசனாக இருந்தாலும் சரி, பொங்கல் முடிந்ததுக்கப்புறம் தை பிறந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு எல்லா விஷயங்களும் அவங்களுடைய வாழ்க்கைக்கு தகுந்த சம்பவங்கள் வந்து சாதகமான சம்பவங்களாக வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. இதில் என்ன ஒரு விஷயம்னா, திருமணம் எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தாமதமாக போயிட்டுருக்குது. ஒரு 6 மாதம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் டக்குன்னு தை மாதத்துக்கு அப்புறம் ஒன்று அமையிறது, வர வேண்டிய பணம் வந்து டக்குன்னு வர்றது, கடன் டக்குன்னு ஒரு கடன் ஒரு வருஷமாக பிரச்சனை கொடுத்துட்டு இருந்த விஷயங்கள் டக்குன்னு முடியுறது, அது மாதிரிலாம் நல்ல பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. என்னதான் இருந்தாலும் சனி 11ஆம் இடத்துலேருந்து நல்ல ஒரு பிரச்சனைகள் வந்தாலும் நல்ல ஒரு நிவர்த்தி கொடுக்கக்கூடிய அமைப்பு, ஸ்மூத்தாக போகக்கூடிய அமைப்புகள் கொடுத்து கொண்டிருக்கிறார். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த ஜனவரி மாதம், ஆண்டின் முதல் மாதம் வந்து குறிப்பாக சொல்லணும்னா செகண்ட் ஆஃப் தை மாதம் பிறந்ததுலேருந்து சில விஷயங்கள் ஒரு 5 பிரச்சனைகள் இருக்குன்னா அதில் 2 பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சுடா அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் கொடுக்குது. நல்லாவே வந்து பூர்வீக விஷயங்கள், ப்ராப்பர்ட்டி விஷயங்கள், அப்பா விஷயங்கள், சகோதரர்கள் விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் பாசிட்டிவான விஷயங்கள் உண்டு. மாணவர்களும் பார்த்திங்கன்னா படிப்பு விஷயத்தில் இன்னும் கொஞ்சம் சிரத்தையாக படிக்கக்கூடிய அமைப்புகள் கிடைக்கும். அவங்க என்ன படிக்க நினைக்கிறாங்களோ அதில் கிளாரிட்டி, கன்ஃபியூஷன் நீங்கிற அமைப்பு. அதே சமயத்தில் ஹெல்த் இஷ்யூஸாக பாதிக்கப்பட்ட முதியோர்களுக்கெல்லாம் கொஞ்சம் படிப்படியான நிவர்த்தி, இது எல்லாமே ஓரளவுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்குது. இது பொதுவான பலனை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நீங்கள் எந்த தேதி, எந்த நேரம், எந்த ஊரில் பிறந்தீங்க வச்சு உங்களோட ஜாதகத்தை போட்டு நீங்கள் என்ன லக்னத்தில் பிறந்தீங்க, அந்த லக்னாதிபதி வந்து எப்படி இருக்கிறார், உச்சமாக இருக்கிறாரா அல்லது எந்த வீட்டில் இருக்கிறார், யார் பார்க்குறாங்க, அதோட ஸ்தான பலம் எப்படி, அதே மாதிரி அந்த தசாபுக்திகள் போய்கொண்டு இருக்குது. இந்த தசநாதன் புக்திநாதன்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பேசின கோச்சாரத்தில் எப்படி போயிட்டுருக்கு, வலிமையாக இருக்கா அல்லது வலிமை இல்லாமல் இருக்கா, வரவேண்டிய தசைகள் போய்கொண்டு இருக்கிறதெல்லாம் பார்த்து அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள் 3 மாதம், 6 மாதம், 1 இயர் எப்படி இருக்க போகுது, எதுமாற தசையில் எதுமாற உங்களுடைய வாழ்க்கை சம்பவங்கள் நடக்கும், எந்த டைரக்ஷனில் எந்த திசையில் உங்கள் வாழ்க்கை திரும்ப போகிறது, எது நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குது, எது நடக்கக்கூடிய அமைப்பு இல்லை, எந்த நேரத்தில் நடக்கும், என்ன மாதிரி படிப்பு படிக்கலாம், வியாபாரமாக தொழிலா அல்லது வேலையா, அல்லது நம்ம வந்து வேலை மாறக்கூடிய அமைப்புகள் வந்து எந்த நேரத்தில் மாறுறது நல்லது, எப்போ வேகமாக போகணும், எப்போ அடங்கி வாசிக்கணும், எப்போ கடன் அடையும், இது மாதிரி வாழ்க்கைக்கு தேவையான எல்லா இம்பார்ட்டண்ட்டான விஷயங்கள் எல்லாம் நம்மளுடைய தசா புக்திகள் வச்சு நம்ம இப்போ பேசின கோச்சாரத்தையும் நம்ம வந்து ஒரு சேர்த்து பார்க்கும் பொழுது சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் பரிகாரங்கள் அது மாதிரி விஷயத்துக்குள் போகலாமல் உள்ளது உள்ளவாறு நம்ம பார்க்கும் பொழுது கரெக்டாக இப்போ என்ன போயிட்டுருக்கு, எது மாதிரி அமைப்புகள் வந்து நமக்கு காத்திருக்கிறது, தேவையற்ற விஷயங்களை வந்து நம்ம எப்படி தவிர்ப்பது அப்படிங்கிறதெல்லாம் துல்லியமாக முடிவு பண்ணி சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி மூலமாக நல்ல கரெக்டான முடிவுகள் சரியான நேரத்தில் எடுத்து வாழ்க்கையில் எதிர்நீச்சல் போடாமல் வாழ்க்கையில் எளிதில் வெற்றி பெற முடியும் என்று சொல்ல விரும்புகிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.